பிளாஸ்டிக் மறுசுழற்சி, குப்பையிலிருந்து புதையல். Plastic recycling from trash to treasure. நாம் அன்றாடம் பயன்படுத்தும் டூத் பிரஷ் முதல் நமக்கு பிடித்த தண்ணீர் பாட்டில்கள், நம் உடைகள் வரை எல்லா இடங்களிலும் பிளாஸ்டிக் உள்ளது. இந்த பொருட்களை பயன்படுத்திய பின்பு மீண்டும் பயன்படுத்துவதும் மறு பயன்பாடு செய்வதும் அவற்றை மறுசுழற்சி செய்வதும் தான் சிறந்த வழி. மறுசுழற்சி செய்வது பழைய பிளாஸ்டிக் பொருட்களை புதிய பொருட்களாக மாற்ற உதவுகிறது, நமது ஆதார வளங்களை மிச்சப்படுத்துகிறது மற்றும் மாசுபாட்டை குறைக்கிறது. ஆனால் அனைத்து வகையான பிளாஸ்டிக் பொருட்களையும் மறுசுழற்சி செய்ய முடியுமா? பிளாஸ்டிக் எவ்வாறு மறுசுழற்சி செய்யப்படுகிறது? இந்தியாவில் பொதுவாக மறுசுழற்சி செய்யப்படும் பிளாஸ்டிக் பொருட்களில் பிஇடி அல்லது பாலிஎத்திலின் டெரிப்தலோட்டினால் செய்யப்பட்ட தண்ணீர் பாட்டில்கள், ஹெச்டிபிஇ அல்லது உயர் அடர்த்தி பாலிஎத்திலீனால் செய்யப்பட்ட ஷாம்பு பாட்டில்கள், பிவிசி அல்லது பாலிவினைல் குளோரைடினால் செய்யப்பட்ட பிளம்பிங் குழாய்கள், எல்டிபிஇ அல்லது குறைந்த அடர்த்தி பாலிஎத்திலீனால் செய்யப்பட்ட பால் பாக்கெட்டுகள், பிபி அல்லது பாலிரூப்பினால் செய்யப்பட்ட பாத்திரங்கள் மற்றும் ஸ்ட்ரா ஆகியவை அடங்கும். துரதிருஷ்டவசமாக அனைத்து பிளாஸ்டிக் பொருட்களையும் எளிதில் மறுசுழற்சி செய்ய முடியாது. பல அடுக்கு பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்ட உணவு பேக்கேஜிங் பொருட்களை மறுசுழற்சி செய்வது கடினம். ஏனெனில் அவை ஒன்றாக இணைக்கப்பட்ட பல்வேறு வகையான பிளாஸ்டிக்கால் ஆனவை. இவை பெரும்பாலும் முடிவில் குப்பை கொட்டும் இடங்களுக்கே செல்கின்றன. உங்கள் வீட்டில் பல அடுக்கு பிளாஸ்டிக்கால் எம்எல்பி தயாரிக்கப்பட்ட பொருட்கள் எத்தனை உள்ளன என்பதை கண்டறியுங்கள். பிளாஸ்டிக்கின் மறுசுழற்சியை புரிந்து கொள்வதற்கும் பிளாஸ்டிக் எவ்வாறு புதிய பொருட்களாக மாற்றப்படுகிறது என்பதையும் இப்போது தெரிந்து கொள்வோம். உங்களிடமிருந்துதான் இது தொடங்குகிறது. உங்கள் பிளாஸ்டிக் பாட்டில்கள், பாத்திரங்கள் மற்றும் பிற பொருட்களை ஒரு கழிவுப் பொருட்களை சேகரிப்பாளரிடம் நீங்கள் கொடுத்த பிறகு அவை அருகிலுள்ள பொருள் மீட்பு நிலையத்திற்கு கொண்டு செல்லப்படுகின்றன. பொருள் மீட்பு நிலையத்தில் முதலில் சேகரிக்கப்பட்ட கழிவுப் பொருட்களை வகைப்படுத்துகின்றனர். பிளாஸ்டிக்கில் பல்வேறு வகைகள் உள்ளன. ஒவ்வொரு வகையையும் வித்தியாசமாக வகைப்படுத்த வேண்டும். பிளாஸ்டிக் பொருட்களை அவற்றின் வகைகள் மற்றும் வண்ணங்கள் மூலம் தொழிலாளர்கள் பிரிக்கிறார்கள். உதாரணமாக, அனைத்து பெட் பாட்டில்களும் ஹெச்டிபிஇ பாட்டில்களும் தனியாக பிரிக்கப்படுகின்றன. பின்னர் அவை அவற்றின் வண்ணம் மூலம் பிரிக்கப்படுகின்றன. வெவ்வேறு வகையான பிளாஸ்டிக் பொருட்கள் அவற்றின் வேதியியல் கலவையின்படி தனித்துவமான பண்புகளை கொண்டிருப்பதால் இவ்வாறான வகைப்படுத்தல் அவற்றுக்கான பொருத்தமான வழியில் மறுசுழற்சி செய்யப்படுவதை உறுதி செய்கிறது.
இந்த வகைப்படுத்தப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் பின்னர் கட்டுகளாக கட்டப்பட்டு மறுசுழற்சி நிலையத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறது. மறுசுழற்சி நிலையத்தில் பிளாஸ்டிக் பொருட்கள் சிறிய துண்டுகளாக வெட்டப்படுகிறது. இந்த துண்டுகள் பிளாஸ்டிக் செதில்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அழுக்குகள், லேபிள்கள் அல்லது உணவு துகள்களை அகற்ற துண்டாக்கப்பட்ட பிளாஸ்டிக் செதில்கள் நன்கு கழுவப்படுகின்றன. உயர்தர மறுசுழற்சி செய்யப்பட்ட தயாரிப்புகளை தயாரிக்க சுத்தமான பிளாஸ்டிக் செதில்களாக இருப்பது அவசியம். அடுத்து இந்த சுத்தமான பிளாஸ்டிக் செதில்கள் உருக்கப்படுகின்றன. ஒரு பனிக்கட்டி தண்ணீரில் உருகுவதை கற்பனை செய்து பாருங்கள். அதுதான் இங்கு பிளாஸ்டிக்கிற்கும் நடக்கிறது. உருகிய பிளாஸ்டிக்கை நீண்ட இழைகளாக உருவாக்க சிறிய துளைகள் வழியாக அவை செலுத்தப்படுகிறது. அவை பெல்லட்டுகள் எனப்படும் சிறிய தானியங்கள் போன்ற வட்டங்களாக வெட்டப்படுகின்றன. இந்த பெல்லட்டுகள் புதிய பிளாஸ்டிக் பொருட்களை தயாரிப்பதற்கான மூலப்பொருளாகும். இந்த பெல்லட்களை மீண்டும் உருக்கி அனைத்து வகையான புதிய தயாரிப்புகளாக வடிவமைக்கலாம். புதிய பாட்டில்கள், பாத்திரங்கள், பொம்மைகள், குப்பை பைகள் மற்றும் பல பொருட்களாக மாற்றப்படலாம். இருப்பினும் இந்த செயல்முறை ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் மட்டுமே மீண்டும் செய்யப்பட முடியும். பிளாஸ்டிக்கை மறுசுழற்சி செய்வதன் மூலம் குப்பை கொட்டும் இடங்கள் மற்றும் பெருங்கடலுக்குள் செல்லும் கழிவுப் பொருட்களின் அளவை குறைக்க நாம் உதவுகிறோம். இது எரிசக்தி மற்றும் இயற்கை வளங்களையும் சேமிக்கிறது. இருப்பினும் இதுவரை இருந்த மொத்த பிளாஸ்டிக்கில் ஒன்பது சதவீதம் மட்டுமே மறுசுழற்சி செய்யப்பட்டுள்ளது. பிளாஸ்டிக்கை மறுசுழற்சி செய்வதற்கு வரம்புகள் உள்ளன. ஒவ்வொரு முறையும் பிளாஸ்டிக் மறுசுழற்சி செய்யப்படும் போது அதன் தரம் குறைகிறது. பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைப்பதிலும் அதிக நிலைத்தன்மையுள்ள மாற்றுப் பொருட்களை கண்டுபிடிப்பதிலும் நாம் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். எனவே இந்த உலகை சுத்தமான மற்றும் பசுமையான இடமாக மாற்ற உங்களால் முடிந்ததை செய்யுங்கள். உங்களுக்கான சவால்: அருகிலுள்ள பொருள் மீட்பு நிலையம் எம் ஆர் எஃப் அல்லது மறுசுழற்சி மையத்தை கண்டறியவும். உங்கள் குடும்பத்தினர் அல்லது நண்பர்களுடன் அதை பார்வையிடவும். அங்கு நீங்கள் பார்த்த காட்சிகளை ஒரு வீடியோ அல்லது ஒரு போஸ்டராக உருவாக்கவும்.